இன்றைக்கு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அரசு அண்ணா வழியில, கலைஞர் வழியில, தந்தை பெரியார் எந்த கனவை கண்டு கொண்டிருந்தாரோ, எதற்காக வாழ்நாள் முழுவதும் போராடினாரோ, அந்த எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற்றப்படக்கூடிய வகையில இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பா சொல்லணும்னா அரசு பணிகள்ல மகளிருக்கு இடஒதுக்கீடு, மகளிர் சுய உதவி குழுக்கள், சொத்துல பெண்களுக்கு சம உரிமை, இப்படி பல்வேறு திட்டங்களை நிறைய சொல்லலாம். பெண்களுடைய பொருளாதார தன்னிறைவுக்காகவும் பல திட்டங்களை நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில நாம் தொடர்ந்து தீட்டி வந்து கொண்டிருக்கிறோம். பெண்கள் கல்வியறிவு பெறணும் என்பதை தாண்டி அதனுடைய அடுத்த கட்டமா இன்னைக்கு பெண்களுடைய உயர்கல்வியை உறுதி செய்யக்கூடிய வகையில நாம் திட்டங்களை தீட்டி வருகிறோம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், அதாவது விடியல் பயணம் திட்டம், அதைத் தொடர்ந்து புதுமை பெண் திட்டம், பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கான தோழி விடுதி ஹாஸ்டல், இப்படி ஒவ்வொரு திட்டமே பெண்களுடைய கல்வி அறிவு பெறணும், பெண்கள் நல்ல வேலைக்கு போகணும், பெண்கள் அதிகாரத்தில் போய் அமரணும், பெண்கள் உலக அறிவை பெறணும் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் இன்றைக்கு நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இதற்கு காரணம், பெண்கள் உயர்ந்தால்தான் ஒரு சமூகம் நிமிர்ந்து நிற்க முடியும். அதனால்தான் பெண்ணிடமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டு மண்ணிடமை தீர்வருதல் முற்கொம்பேன்னு புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் பாடினார்.